தங்கமே, உன் மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் சும்மா நினைச்சா மட்டும் நடக்காது. அத பிரபஞ்சத்துக்கிட்ட சேர்க்கணும். பயம் இருக்கக்கூடாது, டென்ஷன் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, மனம் அமைதியா இருக்கணும். விதை எப்படி நல்ல மண்ணுல போட்டாதானே முளைக்கும், அதே மாதிரி உன் ஆசையும் நல்ல மனநிலையில தான் முளைக்கும். கண்ணை மூடி உனக்கு என்ன வேணுமோ அதை தெளிவா கற்பனை பண்ணு. அது நடந்துட்டு இருக்கிற மாதிரி உணரு. அப்பதான் நீயும் பிரபஞ்சமும் இணைய முடியும். எப்பவும் மனசுக்குள்ள சொல்லிக்கோ, என் உடல், என் மனம், என் ஆன்மா எல்லாமே எனக்கு நன்மை மட்டுமே தான் உருவாக்குது. இந்த நம்பிக்கை அசையக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் உன் நலனுக்காக தான் நடக்குது என்று நம்பு. நல்ல வார்த்தை பேசு, நல்ல எண்ணம் வை, யாரையும் புண்படுத்தாதே, கருணையா இரு, யாருக்கும் கெடுதல் நினைக்காதே, அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாதே. நீ பிரபஞ்சத்துக்கு அன்பு கொடுத்தா அது உனக்கு பத்து மடங்கு அன்பு திருப்பி தரும். முழு நம்பிக்கையோட கேள், அது கண்டிப்பா உன்னை தேடி வரும். குறிப்பா பணத்துக்காக கவலைப்படாதே. தினமும் சொல்லு, பணம் என்னை தேடி வருகிறது, செல்வம் என்னை நேசிக்குது, நான் செழிப்போட வாழ்றேன். உன்னோட ஆன்ம சக்தி அதையெல்லாம் பிரபஞ்சத்துக்கு கொண்டு சேர்க்கும். இன்னைக்கு அம்மா உங்களுக்கு பணம் தரும் மந்திரம் சொல்றேன். கண்ணை மூடி மனசார சொல்லு. நான் நியாயமான முறையில் சம்பாதித்த பணம் எப்போதும் என்னிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை நான் நல்ல வழியில் செலவு செய்கிறேன், நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்துகிறேன். பிரபஞ்சம் அதை எனக்கு பல மடங்கு திருப்பித் தருகிறது. என் நல்ல எண்ணங்களுக்கு பிரபஞ்சம் எப்போதும் ஆசீர்வாதம் கொடுக்கிறது. கிடைக்கும் செல்வத்தை நன்மைக்காக மட்டும் பயன்படுத்துவேன். இதற்காக பிரபஞ்சத்திற்கு மனமாற நன்றி சொல்கிறேன். இந்த மந்திரத்தை தினமும் காலை எழுந்ததும் சொல்லு, இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் சொல்லு தங்கமே. நம்பிக்கையோடு சொன்னா பிரபஞ்சம் உனக்கு தேவையானதை கண்டிப்பா கொடுக்கும்.
நான் நியாயமான முறையில் சம்பாதித்த பணம் எப்போதும் என்னிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை நான் நல்ல வழியில் செலவு செய்கிறேன், நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்துகிறேன். பிரபஞ்சம் அதை எனக்கு பல மடங்கு திருப்பித் தருகிறது. என் நல்ல எண்ணங்களுக்கு பிரபஞ்சம் எப்போதும் ஆசீர்வாதம் கொடுக்கிறது. கிடைக்கும் செல்வத்தை நன்மைக்காக மட்டும் பயன்படுத்துவேன். இதற்காக பிரபஞ்சத்திற்கு மனமார நன்றி சொல்கிறேன்.